ஆறாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் சிஸ்டம் வந்து தர போறோம் நண்பா. இதுக்கு முன்னாடி ஏசர் போட்டிருந்தோம், அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. லெனோவோல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு குவான்டிட்டி வந்திருக்கு. ஸோ சிபியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Lenovo brand A M D A ten ப்ராசருங்க. RAM பார்த்தீங்கன்னா நமக்கு eight G B RAM, one twenty eight G B S S D plus five hundred G B hard disk. ஏசர்ல sixteen inch L E D monitor, keyboard, mouse. இது டோட்டல் செட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாயிரம் ரூபா வரும் நண்பா. நீங்க கோயம்புத்தூரா இருந்தா டைரக்டா வந்து எடுத்துக்கலாம். இல்ல நீங்க வேற மாவட்டமா இருந்தீங்கன்னா கூகுள் பே, ஃபோன் பே பண்ணா கொரியர் கொடுத்துக்கலாம். கொரியர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். இது கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு வைஃபை ரிசீவரு, ஸ்பீக்கரு, ஸோ இது தேவைப்பட்டா உங்களுக்கு இந்த ரெண்டுமே சேர்த்து ஐநூறுரூவா வரும் நண்பா. இன்னொரு டைம் கான்ஃபிகரேஷன் சொல்லிடுறேன் பாருங்க. Lenovo brand A M D A ten ப்ராசருங்க. RAM பார்த்தீங்கன்னா eight G B RAM, one twenty eight G B S S D, five hundred G B hard disk. ஏசர்ல sixteen inch L E D monitor, keyboard, mouse. Total செட்டே பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு தரப்போறோம். ஒரு அஞ்சு செட் வந்திருக்கு நண்பா. ஸோ நண்பர்கள் எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி லேப்டாப், டெஸ்க்டாப் தகவல் தெரிஞ்சு நம்மளை மறக்காம ஃபாலோ பண்ணீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க நண்பா. ஏன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் சிஸ்டம் யாருமே தரதில்ல. ஸோ நம்ம கொடுக்க போறோம். இனிமேல் பார்த்தீங்கன்னா இன்னுமே பட்ஜெட் கம்மியாக கம்மியாக நிறைய சிஸ்டம் கொடுக்க போறோம். ஸோ அதனால மறக்காம லைக் அண்ட் லைக் பண்ணதை கூட ஒரு ஷேர் பண்ணுங்க நண்பா. ஓகே நண்பா, thank you.